வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம சுடரிக்கு ஒரு கால் வருதுங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுடரியோட அப்பா தான். நான் இந்த இடத்துல இருக்கமா, டக்குன்னு வாமா, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதை நம்ம சுடரி ஒரு பக்கம் அடிச்சு பிடிச்சி வீட்டுல இருந்து யாரனா பாக்குறாங்களா, அக்கம் பக்கம் பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமே ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அழகா யாருக்கும் தெரியாம அந்த இடத்துல இருந்து மூவ் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல அந்த ட்விஸ்ட்டை வச்சது நம்ம மல்லியும் மறுபக்கம் மனோகர் இருந்தாங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விசாரிச்சதுனால கண்டிப்பாக அவர் ஃபோன் பண்ணுவார், அதனால அவரவே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்ணி அவருக்கே தெரியாம அவர் பின்னாடி ஒரு மைக்கை வச்சுட்டு அழகாக அங்கே காத்துன்னு இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவர் ஃபோன் பண்ணி சுடரி அழைச்சது எல்லாமே ஒரு பக்கம் இவங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. உடனே அந்த இடத்துக்கு சுடரி வர, என்ன பாச்சு, ஏன் இவ்வளோ அவசரமா வர சொன்னீங்க, உங்களை பாதுகாப்பாக அந்த இல்லத்துல தானே இருக்க சொன்னேன், உங்களை யார் வெளியே வர சொன்னது, உன்னை தேர்ந்து ரெண்டு பேர் வந்தாங்கம்மா, ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை. ஆனால் எனக்கு பயமாயிடுச்சு, ஒரு பொம்பளை எப்படி இருப்பாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். பொம்பளை லட்சணமா இப்போதாம்மா சின்ன வயசு, ஆனால் ஆம்பளைக்கு கொஞ்சம் வயசான கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓஹோ, அப்படின்னா அந்த மல்லியும் மனோகர் தான் அங்கே வந்திருக்காங்க, நீங்க என்னப்பா சொன்னீங்க, எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சு அனுப்பிச்சிட்டோமா, எனக்கு இங்கே இருக்கிற யாருமே வாயே திறக்கல, ஏன்னா நானே உன்னை யாருன்னு தெரியாதுன்ட்டேன், அப்படின்னா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஒரு பக்கம் அதே தாம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, உங்ககிட்ட இந்த மாதிரி பேசிட்டு ஒரு வேளை நம்மளை ஃபாலோ பண்ணாலும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா சொல்ற, திடீர்னு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. உடனே மல்லியும் மறுபக்கம் நம்ம மனோகரும் மறைஞ்சிருக்காங்க. சரிப்பா, இதுக்கு மேலே இங்கே நின்று இருக்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை, நீங்கள் போய் அங்கேயே இருக்கேன், யார் வந்தாலும் இதே சொல்லுங்க, எதனா ஒன்று பிரச்சனைனா நானே உங்களை தேடி வருவேன், அது வரையும் நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன சொன்னாலும் சரி என்னை தேடி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு 2 லட்சத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. உடனே அவரும் அங்கேயே போயிட்டாரு. ஏமா பணம் தான் நம்ம கிட்ட இவ்வளோ இருக்க, தனியாக எங்கேனா போய் ரூம், அப்பா நீங்கள் எங்கே இருந்தால் சேஃப்டின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், நீ அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிவிட்டுறாங்க. இதனால சரி ஓகே, தான் பொண்ணு எல்லாமே நமக்கு நல்லதான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம தலைவன் அப்படியே சும்மா அசாத ஒளிஞ்சிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுறாங்க, வீடியோ ரெக்கார்டும் பண்ணி வச்சுறாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் போட்டு காட்டுற போது அப்படியே சும்மா ஒரு பக்கம் பயம் பதட்டம் எல்லாமே சேர்ந்து அப்படியே சும்மா குத்து குத்து குத்துன்னு கும்மாங்குத்து குத்துதுங்க. என்ன பேசுறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே சும்மா ஆச்சரியத்துல வியப்புல திரு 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 திருன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, நமக்கு இதுக்கு மாதிரி ஒரு பக்கம் அடி மேலே அடி உழுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த மாதிரி கடல் தண்ணி இறங்கிட்டு போய் மாட்டோம்லே, இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுடரி பயந்துகிட்டே வீட்டுக்கு போறாங்க. அந்த இடத்துல விஜய் கிட்ட அந்த ஆதாரத்தை சுடரி வரதுக்கு முன்னாடி எட்டு போய் காட்டிடுறாங்க. ஆனா இது எல்லாமே ஏஐ அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் ஒரு பக்கம் தைஞ்ச அப்படின்னு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள இது ஒரு வேளை உண்மையா தான் இருக்கும், ஏன்னா மல்லி இந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கா, அது உண்மையா இருக்கா, அவன் எங்க இருக்கா என்ன பண்றான், மல்லி திரும்ப போறதுக்குள்ள அவனை கடத்த அந்த கொட்டி ராசாவை அவனை வச்சு அந்த சொத்து எல்லாமே திரும்ப நம்ம பேருக்கு வர வச்சிடலாம், ஏன்னா இப்ப ரேணுகா பேர்ல தான் சொத்து எல்லாமே இருக்கு, இவ சுடரியா இருந்தாலும் ரேணுகா மாதிரி உருவமா இருக்கு, அதனால இவளை வச்சு அந்த சொத்து எல்லாமே நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த இடத்துல இன்னொரு சின்ன ட்விஸ்ட் வருதுங்க, ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்ற ஒரு இது வருது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் கம்பல்சரி வச்சாங்க ஆதார் கார்டு எல்லாமே இது பண்ற போது இவளோட ஆதார் கார்டு எல்லாமே ஒரு பக்கம் பழசு இருக்குல்ல, அந்த நம்பரை வச்சு இது பண்றாங்க. அதில் வந்து ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு வருது, ஃபிங்கர் பிரிண்ட் not matching அப்படின்னு சொல்லிட்டு அனதர் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருது. இவர் வேறு ஒருவர், இவர் நான் அவன் இல்லை, அந்த மாதிரி ஒரு பக்கம் அந்த இடத்துல வந்துடுதுங்க. இப்போ என்னடா பண்றது டி, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுடரி பயப்படுறா. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம தலைவன் அப்படியே சும்மா கதிரேசன் டாக்டர் அப்பயே சொன்னாங்களா செத்து பொழைச்சவனு கையில தானே கிராக் ஆயிருக்கும், அதனால கூட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே இதே டேமேஜ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவளுக்கு ஆதார் கார்டு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. என்னடா இது கூத்து, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுற போது தான் கரெக்டாக சுடரி பேரில் ஒன்று, ரேணுகா பேரில் ஒன்று, ரெண்டு ஆதார் கார்டு. அந்த சுடரி பேரில் இருக்கிறதுல வந்து இவங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மேட்ச் ஆகுது. உடனே பார்க்கணுமே கதிரேசனுக்கு வருது கோபம், பொலா பொலா பொலான்னு தவட்டமலை இழுத்து அடிக்கிறாரு கதிரேசன். அப்படியே சும்மா அந்த இடத்துல சுருண்டு விடுறாங்க நம்ம சுடரி. என்னடா இது, நாம ஒன்று நடிச்சா இது ஒன்று நடக்குது, நாம ஒன்றத்தை தேடி போனால் நம்மளும் ஒன்று தேடி வருது, என்னதானா நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையடா. வாழ்க்கையில நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி டுஸ்ட்டு டுஸ்ட்டு டுஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க, ட்விஸ்ட் இல்லாமல் ஒரு நிலைமையே இருக்காதா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ஆட்டம் போடுறோம்ல அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்மளை அடக்கி வைக்கிறதுக்கு பின்னாடி ரெடியே ஒருத்தனை ஆண்டவன் அனுப்பிச்சு வச்சுவாரு. அது போலதான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. அன்னபூர்ணி இருந்தாலும் எப்படியோ ஒண்ணுமா உன் வாழ்க்கை சேஃப்டி ஆயிடுச்சு, நீ இனிமே சந்தோஷமா இருக்க போறல, அது வைக்க சந்தோஷம், என்னாலதான் உன் வாழ்க்கை நாசனம் ஆயிடுச்சு, நான் தான் தேவையில்லாம இந்த குடும்பத்துக்குள்ள உன்னை இன்வால்வ் பண்ணேன், அதனால உன் வாழ்க்கை ஒரு பக்கம் சீரழிஞ்சு போற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கூனி குறுகி அழுந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேதனை, சோதனை, துக்கம், துயரம் எல்லாமே ஒரு பக்கம் சேர்ந்து நம்ம அன்னபூர்ணியை ஒவ்வொரு நாளும் அப்படியே சும்மா அணு அணுவா அணு அணுவா சித்திரவதை பண்ணுச்சு. இதுக்கு மேலே என் வாழ்க்கையில கஷ்டமே இல்லாம இதுக்கப்புறம் சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல நம்ம கதிரேசன் இன்னொரு ட்விஸ்ட் தராங்க. சரி ஓகே, இவ வேற ஆளு, அப்ப என் பொண்ணை கொன்னது யாரு, நீ தானே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம விஜய் பக்கம் திரும்புறாங்க. ஆடா என்னடா திரும்ப முருங்கை மரம் திரும்ப ஏறுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்திலையும் வியப்பிலும் என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. இப்போ என்னடா பண்றது, இதுக்கு வேற எதுவும் வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வழிகள் இருக்கு, இல்லாம இல்லை. இந்த ரேணுகாவை கொலை பண்ணது யாரு அப்படின்ற உண்மை உங்களுக்கு தானே தெரியணும். ரேணுகாவை கொலை பண்ணது வேற யாரும் இல்லைங்க, நம்ம தலைவி அந்த இருக்காலே கெடுகட்ட கேரக்டர் ராஜேஸ்வரி தாங்க. முற்றிலும் அவ தான் இது எல்லாமே பண்ணது. இது முற்றிலும் கற்பனை கதை. நாங்கள் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே ஒரு பக்கம் கற்பனை கதைகள். இதுக்கும் எந்த ஒரு இது எல்லாமே இருக்கு, இருந்தாலும் இதுக்கு அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. என்னோட கற்பனையில் என்ன நடக்குன்ற என்னோட ஒப்பீனியனை தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு வீடியோவாக பதிவிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பாக ஒரு பக்கம் ஆணித்தனமாக அடித்து சொல்லி தாங்க ஆகணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நமக்கு ரிஸ்க்காக இருக்கக்கூடாது இல்லை. நான் இது ஆமாம் அப்படின்னு தான் சொல்ல உடனே அந்த இடத்துல ஒரு பக்கம் ஸ்ட்ரைக்கு காப்பரேட்டு கூப்பரேட்டுன்னு சொல்லிட்டு வர அதை வச்சு என் சேனல் ஒரு பக்கம் டர்மினேட் ஆகி எதுக்கு சொல்லுங்கள் இதெல்லாம். அதனால் நாம நம்ம சேஃப்டியை ஒரு பக்கம் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த சேஃப்டி ரெஃபரன்ஸ் ஒரு பக்கம் சொல்லிவிட்டுலாம். சரி இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதுதான் இன்றைக்கி டுடே என்னோட ஒர்க்கு. இதை வந்து நான் செய்யறதுக்குள்ள ஐயோ பாடா படுது ஒரு பக்கம். காலையில் டைமில் இந்த வேலை தான் நம்மளை செய்ய வைக்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
ஆடி மாசம் காத்தடிக்க ஆடி புள்ள சேத்தடிக்க.
சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்.